சித்தி, என்னடா அவன் சித்தின்னு சொல்கிறானேன்னு பார்க்குறீங்களா? சித்தின்னு சொன்னோன்னே நம்ம ம மனசுக்கு எல்லாமே ஞாபகம் வருது அம்மாவோட தங்கச்சி அப்படின்னு சொன்னாலுமே அதுக்கடுத்து நம்மளுக்கு ஞாபகம் வருது யாருன்னு பார்த்தீங்கன்னா ராதிகா மேடம் தான். நடிகை ராதிகா அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா அறுவை சிகிச்சை ஒன்று வந்து நடந்திருக்கு. வாங்க அது என்ன ஏதுன்னு சொல்லி வந்து பார்க்கலாம். நடிகை ராதிகாவுக்கு நடந்த அறுவை சிகிச்சை காரணம் என்ன? மறைந்த பழம்பெரும் நடிகர் எம் ஆர் ராதாவின் மகள் தான் ராதிகா சரத்குமார். இயக்குனர் பாரதி ராஜா இயக்கத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தெட்டாம் ஆண்டு வெளியான கிழக்கே போகும் ரயில் படத்தின் மூலம் ஹீரோயினாக அறிமுகமானவர். பின்பு முன்னணி கதாநாயக வலம் வந்த இவர் கதைக்கு முக்கியத்துவம் கொடுக்கும் படங்களை தேர்வு செய்து நடித்து உச்சத்தில் இருந்தார். திருமணத்திற்கு பின்னரும் குணச்சித்திர வேடத்தின் தெ தெரிவு செய்து நடித்து வரும் இவர் பல முன்னணி நடிகர்களுக்கு அம்மாவாக நடித்துள்ளார். சினிமாவில் மட்டுமின்றி சீரியல் தயாரிப்பாளர், தொகுப்பாளர் என பன்முக திறமையாளராக வலம் வருகின்றார். இந்நிலையில் தனது இன்ஸ்டா பக்கத்தில் புகைப்படங்கள் ஒன்றினை பதிவிட்டுள்ளார். இது குறித்து ராதிகா ராதிகா கூறுகையில், நடிகை ராதிகா இரண்டு படங்களில் லொகேஷனில் இருந்தபோது முழங்காலில் காயம் ஏற்பட்டுள்ளது. இதற்கு அறுவை சிகிச்சை தான் தீர்வாக இருந்துள்ளது. பின்னர் என் வேலையில் ஒரு மாரத்தான் ஓட துவங்கினேன். வலி நிவாரணிகள், முழங்கால் பிரஸ், கிரியோசோ பிசியோதெரபி ஆகியவை த அணிந்து வலியுடன் வேலை செய்தேன். நான் வலியால் துடித்தபோது எனக்கு ஆதரவாக இருந்தது என் குடும்பத்தின் குடும்பத்திற்கு கடமைப்பட்டுள்ளேன். அதேபோல் எதிர்பார்ப்புகள் இல்லை. எனக்கு மிகப்பெரிய தூண் மற்றும் வலிமை தாங்க இதயம் கொண்ட என் கணவர் சரத்குமார் ஒரு குழந்தையைப் போல என்னை கவனித்துக் கொண்டார் என்றும் அனைவருக்கும் மகளிர் தின வாழ்த்துக்கள், வலுவாக இருங்கள் என கூறியுள்ளார். சூப்பரான ஒரு விஷயங்க. அவங்களோட மன தைரியத்தை பாருங்களேன். அவங்களுக்கு அவ்வளோ அடிபட்டிருக்கும் போதுமே அவங்க வந்து எல்லாருக்குமே வாழ்த்து தெரிவித்து, அது மட்டும் இல்லாமல் அவங்க வந்து எப்படி வாழணுங்கிறதையும் ஒரு விஷயத்தை வந்து சொல்லிட்டு போகிறாங்க. அவங்க கூட வந்து அவங்களோட ஹஸ்பண்ட் இருக்காங்க. இது வந்து எல்லாருக்குமே வந்து நடக்கிற ஒரு விஷயந்தான். பட் நான் என்ன சொல்ல வரேன்னா, அவங்களோட மன தைரியத்தை தான் வந்து நான் பாராட்ட விரும்புகிறேன். ஏன்னா வந்து மன தைரியங்கிறது வந்து ஒருத்தவங்களுக்கு எவ்வளோ தூரத்துக்கு இருக்கோ அப்போ தான் வந்து அவங்களால அடுத்த கட்ட நடவடிக்கை எடுக்க முடியும். ஒருத்தவங்க வந்து சோர்ந்துட்டாங்கன்னா மனதால் தான் அவங்க வந்து ஃபஸ்ட்டு சோர்ந்துட்டாங்க அப்படின்னு சொல்லணும். ஏன்னா வந்து ஒருத்தவங்க கடைசி வரைக்கும் ரேஸில் வந்து போராடணும் அப்படின்னா அவங்க மனதளவில் வந்து தோக்காமல் இருந்தாங்கன்னா அவங்க கண்டிப்பாக வந்து ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருந்துக்கிட்டே இருக்கும். ஏதாவது ஒரு பாசிபிலிட்டிஸான வேஸ் வந்து இருந்துக்கிட்டே தான் இருக்கும். ஸோ அதை தான் வந்து ராதிகா மேம் வந்து பண்ணி அவங்க வந்து லைஃப்பில் வந்து ஜெயிச்சு இப்போ வந்து வந்துட்டுருக்காங்க. அவங்க முழங்காலில் ஏற்பட்ட பிரச்சனைக்காக அவங்க வந்து தொடர்ந்து வந்து அந்த சிகிச்சையெல்லாம் எடுத்து அதுக்கப்புறம் வந்து எல்லாத்தையுமே சரி பண்ணி இப்போ வந்து வாழ்ந்துட்டுருக்காங்க. ஸோ இது மாதிரி சுவாரஸ்யமாக வந்து நீங்கள் வீடியோ கேட்கணுமா, அதுக்கு வந்து நீங்கள் மறக்காமல் நீங்கள் வந்து சினி ஜங்ஷன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக் அண்ட் ஷேர் கொடுத்துருங்க. இந்த நீங்கள் கொடுக்குற லைக் அண்ட் ஷேர் தான் என்ன வந்து டெய்லி வீடியோஸ் போடுறதுக்கு வந்து மோட்டிவேட்டாக இருக்குது. மறக்காம உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி எல்லாருக்குமே இந்த வீடியோ ஷேரும் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட் என்ன வீடியோ வேணுங்கிறத கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணிடுங்க. Thank you.